வணக்கம். என்னோடய பேர் வந்து டிஎஸ் தினேஷ்குமார் திருவையாறு. அப்பா பேர் வந்து ஸ்ரீதர் திருவையாறு. நான் வந்து தஞ்சாவூரில் தவில் வலை தயாரிப்பு ஸ்ரீ ஏழுமலையான் தவில் மேனுஃபேக்சர்ஸ்னு கம்பெனி வச்சு நடத்தி வந்துட்டுருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு 10லேருந்து 15 பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ திருவையாறில் பாரம்பரியமாக செஞ்சுட்டு வந்தது வந்து திருவையாறு அப்பா கண்ணு பிள்ளை தாத்தா, திரு கோவிந்தராஜ் தாத்தா திருவையாறு, அவங்களுடைய பையன் டிஜி பரமசிவம் மாமா எல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து முறையாக தொழில் கற்றுக்கிட்டு வந்து குடும்பத்தோடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்பா வந்து திருவையாறில் இதே மாதிரி நிறுவனம் வச்சு நடத்தி வந்துட்டுருக்காங்க. நான் தஞ்சாவூரில் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த உலகத்திலேயே தமிழ்நாட்டில் திருவையாறில் மட்டும்தான் தவில் வலை, தவிலுக்குரிய வலை வந்து இந்த உலகத்திலேயே திருவையாறில் மட்டும்தான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம் பாரம்பரியமாக. இப்போ வந்து நான் இந்த வலை வந்து தவில் தட்டு இதெல்லாம் வந்து Singapore, Malaysia, Ceylon, Australia, London எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வலைக்கு வந்து அரசு மூலியமாக புவிசார் குறியீடு தருமாறு கேட்டுக்கிறேன். புவிசார் குறியீடு கொடுத்து எங்களை மாதிரி கலைஞர்களை ஊக்குவிச்சு இதுலேயே வயது முதிர்ந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்து எல்லாம் செய்யணுங்கிறத ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.
இல்லை, இது எப்படி தயாரிக்கிறீங்க?
இதை வந்து பேசிக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சிம்பு வலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேலு இப்போ பைப்பு வலை செஞ்சு, பைப்பு வலை வந்து வலை செஞ்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே நாதத்தில் அதே இசை கொடுக்குற அளவுக்கு ஒரு இதாக செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இது செய்கிறதுக்கு வந்து 20லேருந்து 25 நாட்கள் ஆகும். பைப்புக்கு மேலே துணி சுற்றி மக்கு வச்சு சொரவாறு சுற்றி அதுக்கப்புறம் 5 நாள் பசை தடவி எல்லாம் முடிகிறதுக்கு 20லேருந்து 25 நாட்கள் ஆகும். இது வந்து வெயில் காலத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். மழை காலத்தில் வந்து நம்மளால் வேலையும் பண்ண முடியாது. இங்கே வந்து அதனால் இந்த திருவையாறு வலைக்கு புவிசார் குறியீடு கொடுத்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரைக்கிறீங்களா, அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுவீங்க அதில்?
இதில் வந்து புளியாங்குட்டை பேஸ்டில் கடுக்கா காவி எல்லாம் போட்டு அரைச்சி அதை வந்து விவிச்சு அதில் வந்து மரத்தூள் சேர்த்து மக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் வெறும் பசையை வச்சு பசை தடவி தீர்மானம் போடுறது, அவ்வளோதான்.
இப்போ இதில் வந்து இசை எப்படி வரும்? இந்த
இந்த வலை ரெடியானதுக்கப்புறம் தோல் கருவி போட்டு மாட்டுத்தோல், ஆட்டுத்தோல், உள்ளே வந்து கொட்டுத்தட்டுன்னு சொல்லுவாங்க, மாட்டுத்தோல், அது மேலே வந்து ஆட்டுத்தோல் போட்டு இந்த மாதிரி கண்ணு போட்டு படிய வச்சுக்கிறது தான்.
இது.
இது வந்து தொப்பி, இது வந்து வளந்தரை. இதில் வந்து கூடால வாசிக்கிறது, இது வந்து குச்சி வச்சு வாசிக்கிறது.